أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلينظر الإنسان إلى طعامه. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹு தாலா சூரத்து அபசவில் ஃபல் யன்துரில் இன்சானு இலா தஆமி, ஒரு மனிதன் அவனுடைய உணவின் பக்கம் உன்னிப்பாக கவனித்து பார்க்கட்டும் என்று அல்லாஹு தாலா பேசுகின்றார். பொதுவாக ரமலானில் நாம் எப்படியெல்லாம் உணவுகளை வீணடிக்கிறோம் என்பதை புரிதலோடு பார்ப்பதற்கு முன்னால் முதலில் ஒரு ஹதீஸை நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றேன். இந்த ஹதீஸ் உணவினுடைய ஒட்டுமொத்த விஷயத்தையும் இன்ஷா அல்லாஹ் நமக்கு புரிய வைத்துவிடும் என்று நான் நம்புகின்றேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் பட்ட பகலாக இருக்கும், கடுமையான பசி. அவர்களுக்கு பசி ஏற்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் வீட்டில் பார்க்கிறார்கள், அக்கம் பக்கம் பார்க்கிறார்கள், சாப்பிடுவதற்கான எந்த உணவும் இல்லை. அப்போது அவர்களுக்கு நினைவு வருகின்றது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய வீட்டிலிருந்து கிளம்பி மனசுல நினைக்கிறாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் நாம் செல்லலாம், அவர்கிட்ட ஏதாவது சாப்பிட கேட்கலாம், பசி பயங்கரமா இருக்கு, கடுமையான பசி என்று நினைத்து தன்னுடைய வீட்டிலிருந்து கிளம்பி அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டை நோக்கி செல்கிறார்கள். இப்போ போய்கிட்டே இருக்கும்போது இடையில பார்த்தா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த பக்கமா வராங்க, எதிர்க்க வராங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய நிலையை புரிய வைக்கிறார்கள். இரண்டு நாட்களாச்சு சாப்பிட்டு, கடுமையான பசி, என்னால பசி தாங்க முடியல, வீட்டுல எதுவும் இல்லை, உங்களிடத்தில் ஏதாவது கேட்கலாம் என்று நான் வீட்டிலிருந்து கிளம்பி வந்து கொண்டிருக்கிறேன். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, ரெண்டு நாளைக்கு மேலாச்சு நான் சாப்பிட்டு, எனக்கும் கடுமையான பசி, நான் உங்ககிட்ட ஏதாவது கேட்டு வாங்கி சாப்பிடலாம், சாப்பிட எதுவும் இல்லை வீட்டுலன்னு சொல்லி நானும் என்னுடைய வீட்டிலிருந்து கிளம்பி வந்து கொண்டுதான் இருக்கிறேன் என்று ஒருவர் இன்னொருவர் தங்களுடைய பசியை பற்றியும் உணவை பற்றியும் பேசிக் கொள்கிறார்கள். பின்பு இருவர்களும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். நாம் இருவர்களும் சேர்ந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் செல்வோம், நமக்கான உணவை அவர்கள் ஏதேனும் ஒரு வகையில் ரெடி செய்வார்கள், ஏற்பாடு செய்வார்கள் என்று சென்று கொண்டிருக்கிறார்கள் மஸ்ஜிதுன் நபவியை நோக்கி. இப்ப இவங்க ரெண்டு பேரும் போறாங்க. தூரத்திலிருந்து ஒரு உருவம் இவர்களை நோக்கி வந்து கொண்டிருப்பதை பார்க்கிறார்கள். அருகாமையில் சென்று பார்த்தால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரில் வருகிறார்கள். இவர்கள் இருவர்களும் தங்களுடைய நிலையை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மேலாடையை தூக்கி தங்களுடைய வயிற்றை காட்டினார்கள். மூன்று நாட்களாகிவிட்டது நான் சாப்பிட்டு, நான் என்னுடைய வீட்டில் உணவில்லாமல் என்னுடைய இரு தோழர்களிடத்தில் யாரிடமாவது கேட்கலாம் என்று நினைத்துதான் என் வீட்டிலிருந்து நான் கிளம்பி வந்தேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல, பின்பு கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு யோசனை சொல்கிறார்கள். நாம் மூவரும் சேர்ந்து அபி அய்யூபில் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டிற்கு செல்வோம், அவர் நமக்கான ஏதேனும் ஒரு உணவை தயார் செய்வார் என்று சொல்லி இருவர்களையும் அழைத்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபி அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டிற்கு செல்கிறார்கள். அங்கு சென்று பார்த்தால் வீடு உள்பக்கமாக தாழ் போட்டிருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சொல்றாங்க நபி அவர்கள். பதில் வரல. இரண்டாவது முறை சலாம் சொன்னார்கள், பதில் வரல. மூன்றாவது முறை சலாம் சொன்னார்கள், பதில் வரவில்லை. இப்போ பதில் வரல அப்படின்னு மூணு முறை அங்கிருந்து ரிட்டர்ன் ஆகுறாங்க. இவர்கள் ரிட்டர்ன் ஆகுறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு உள்ளிருந்து கதவு திறக்கிறாங்க. அபி அய்யூபில் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு, அல்லாஹ்வின் தூதரே, அவர்களுடைய இரு தோழர்களே உள்ளே வாருங்கள் என்று அழைத்து நபி அவர்கள் கேட்பதற்கு முன்னதாகவே பதில் சொல்றாங்க. நீங்க முதல் முறை சலாம் சொல்லும் போதே எனக்கு கேட்டது, ஆனால் ஒரு முறையில் பதில் சொல்லிவிட்டால் உங்களுடைய துஆ எங்களுடைய வீட்டிற்கு இல்லாமல் போய்விடும் என்பதினால் குறைந்தது மூன்று முறை நீங்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று நீங்கள் மூன்று முறை சொல்வதற்காக நாங்கள் காத்திருந்தோம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்று சொல்லி அமர வைத்துவிட்டு அபி அய்யூபில் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்னால் தோட்டத்தில் இருந்தார்கள். அவர்களிடத்தில் சென்று நபி அவர்களும் அவருடைய தோழர்கள் இருவர்களும் வந்திருக்கிறார்கள், வாருங்கள் என்று சொன்னதும் அபி அய்யூபில் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வராங்க. இப்ப வந்ததும் வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய விருந்தாளிகள் உபசரிக்க வேண்டும் என்பதற்காக முதலாவதாக அவர்களுடைய பேரிச்ச தோட்டத்திலிருந்து கனிந்த குலையையும் பின்பு நல்ல ஒரு செங்காயாக இருக்கக்கூடிய குலையையும் திராட்சை குலையை பேரிச்ச பல குழலை கொண்டு வந்து வைக்கிறார்கள். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் என்ன சாப்பிடுகிறீர்கள் என்று கேட்டுவிட்டு ஒரு ஆட்டை அறுத்து மாவை பிசைந்து தனது மனைவியிடத்தில் கொடுத்துவிட்டு இதை தயார் செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்தில் வந்து அமர்ந்து விட்டார்கள். அபி அய்யூபில் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனத்து தோழர்களில் கொஞ்சம் செல்வ நிலை கொண்ட தோழர். அது மாத்திரமில்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்ததுமே அபி அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டினுடைய மேல் வீட்டில் தான் குடியிருந்தார்கள். இது வரலாற்றை படித்த நம் அத்தனை நபர்களுக்கும் தெரியும். இப்படியே நான்கு தோழர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இந்த மூன்று தோழர்களும் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் போது உணவு தயார் நிலையில் வந்தது. கறி, கறியும் ரொட்டியும் வந்ததை கொண்டு வந்து அபி அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்னால் கொண்டு வந்து வைத்தார்கள். இப்போ வச்சதுமே அந்த ரொட்டியிலிருந்து ஒரு சில ரொட்டிகளை எடுத்து, அந்த கறியிலிருந்து ஒரு சில கறியை எடுத்து அந்த ரொட்டியின் மீது வைத்து அபி அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்து, அபி அய்யூப், என் மகள் ஃபாத்திமா சாப்பிட்டு மூன்று நாட்களுக்கு மேலாகிவிட்டது, அவள் வீட்டில் பசியோடு இருக்கிறாள், இதை சென்று அவருக்கு நீங்கள் கொடுத்து வாருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று சொன்னவுடன் அவர்கள் அதை எடுத்துக்கிட்டு ஓடுறாங்க. பின்பு இந்த உணவிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சாப்பிடலாம் என்று கையை வைக்கிறாங்க. இரண்டு நாட்கள் ஆகிடுச்சு, எல்லாருக்குமே சாப்பிட்டு அந்த சாப்பாட்டுல கையை வைக்கக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கரத்தை பிடித்து சொல்கிறார்கள், உமரே, இந்த உணவிற்கு நீங்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துங்கள். ரெண்டு நாள் கழிச்சு பசியோடு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் எப்படா சாப்பாடு நமக்கு முன்னாடி வரும் சாப்பிடலாம் என்று இருந்த அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையை நினைவூட்டுகிறார்கள். உமரே, அல்லாஹிற்கு நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், அஞ்சிக் கொள்ளுங்கள், இந்த உணவிற்கு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் நன்றி செலுத்துங்கள். நாளை மறுமையில் இந்த உணவை பற்றி நாம் கேள்வி கேட்க கேட்கப்படுவோம். இந்த உணவு ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு நமக்கு முன்னாடி வந்திருக்கக்கூடிய இந்த உணவு நாம் இப்போது சாப்பிட போகின்றோம். இந்த உணவிற்கு அல்லாஹ்விடத்தில் நாம் மறுமையில் கேள்வி கேட்கப்படுவோம். அதை நினைத்து பயந்து அல்லாஹிற்கு அஞ்சி நன்றி செலுத்தியவர்களாக சாப்பிடுங்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசியும் பட்னியுமாக இருந்த அந்த நேரத்தின் உணவில் நசீஹத் செய்ததை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நெஞ்சை தொட்டு நாம் யோசித்து பார்க்க வேண்டும். உணவினுடைய கட்டுப்பாடு இருக்க வேண்டிய மாதத்தில் உணவை நாம் அதிகரித்து இருக்கிறோமா அல்லது உணவை குறைத்திருக்கிறோமா? எத்தனை எத்தனை வகையான உணவுகள் இந்த ரமலானில் அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிறது, சாப்பிடுகிறோம், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் அல்லாஹிற்கு முறையாக நன்றி செலுத்தப்படுவதில்லை, குறை கூறாமல் உணவு சாப்பிடப்படுவதில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக வீணடிக்காமல் ரமலானில் உணவு சாப்பிடப்படுகின்றதா என்று பார்த்தால் சில ஆய்வுகளின்படி ஏனைய மாதங்களில் உணவு வீணடிக்கப்படுவதை விடவும் ரமலான் மாதத்தில் ரமலானுக்காக தயாரிக்கப்படக்கூடிய உணவு என்ற பெயரில் உணவை எவ்வளவு வீணடித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நினைத்து பாருங்கள். சில பள்ளி வாசல்களில் கஞ்சியை காய்ச்சி அந்த பள்ளி வாசலில் கால் சட்டிக்கு மேல அந்த கஞ்சி போகாம அதை பிறருக்கும் கொடுக்காமல் அதை கொடுப்பதற்கான ஏற்பாடும் செய்யாமல் எத்தனை பள்ளி வாசல்களுடைய கஞ்சிகள் அதை எடுத்து சென்று அப்படியே கொட்டப்படுகின்றது. யாருடைய காசு?
யாருடைய விஷயம்? அசால்ட்டாக அமர்ந்து கொண்டு இன்றும் வடைதானா, இன்றும் சமோசா தானா, நேத்து தான் வடை கொடுத்தாங்க, இன்னைக்கும் அதே வடை, ஏன் சமோசா மாத்தி கொடுக்கலாமே, எத்தனை எத்தனை விஷயங்கள். சில பெற்றோர்கள் பிள்ளைகளை அழைத்து வந்து எத்தனை குளிர்பானங்களை, எத்தனை கொற்றா கஞ்சிக்களை அசால்ட்டாக இஃப்தார் செய்யக்கூடிய நேரத்தில் கொட்டிவிட்டு வீணடித்து விட்டு அதை சுத்தம் கூட செய்யாமல் கடந்து செல்கிறார்கள். அதை சுத்தம் செய்வதற்கு முன்னதாக ஒவ்வொரு நபர்களுடைய கால்களில் அந்த கஞ்சி பட்டு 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 பள்ளிவாசல் முழுக்க அரிசியினுடைய பருக்கைகள். எத்தனை எத்தனை வகைகளில் உணவை வீணடிக்க முடியுமோ, வெரைட்டி ஆஃப் உணவை வீணடிப்பது எப்படி என்பதை முஸ்லிம்களிடத்தில் மற்றவர்கள் ரமலான் மாதத்தில் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அளவிற்கு உணவை நாம் வீணடித்துக் கொண்டிருக்கின்றோம். பல நேரங்களில் இஃப்தார்களில் பேச்சுக்கள் பேசப்படுவதை நம்மால் கேட்க முடிகின்றது. சமோசா மட்டும்தானா, எங்க ஏரியால வடை சமோசா ரெண்டும் கொடுப்பாங்க, கஞ்சி வெறும் கஞ்சி தானா, இங்க இறைச்சி போட்டு கஞ்சி எங்க ஏரியால கொடுப்பாங்க, முந்திரி எல்லாம் போடலையா இதுல, எங்க ஏரியால முந்திரி. எதை பேசுவது? இஃப்தாரில் அமர்ந்து கொண்டு கஞ்சியினுடைய வெரைட்டி, அதற்கு கொடுக்கக்கூடிய சைடிஷ்களுடைய வெரைட்டி. இன்னும் சில நபர்கள் இருக்கிறார்கள், இந்த கடைசி பத்தில் பள்ளிவாசல் மாறி மாறி செல்வது, இந்த பள்ளியில் என்ன செய்கிறார்கள், இந்த பள்ளியில் என்ன செய்கிறார்கள், இந்த பள்ளியில் என்ன செய்கிறார்கள் என்பதை பார்ப்பதற்காகவும் சாப்பிடுவதற்காகவும் இந்த இஃப்தாருடைய நேரத்தை ஒவ்வொரு பள்ளிகளாக செல்லக்கூடியவர்களையும் நாம் பார்க்கிறோம். குறிப்பிட்டு எந்த பள்ளியில் கடைசி பத்தில் இது வரும் அது வரும் என்று அளவுக்கு அதிகமாக தெரிந்து வைத்திருக்கிறார்களோ அந்தந்த பள்ளியை சரியாக அந்தந்த நேரத்தில் பார்த்து செல்லக்கூடியவர்களையும் நாம் பார்க்கிறோம். ஒரு ரமலான் மாதம் நோன்பு வைத்திருக்கிறோம். இந்த நோன்பின் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், நன்மையை அடைய வேண்டும் என்ற நிலைக்கு புறம்பாக இஃப்தாருடைய நேரத்தில் எப்படிப்பட்ட உணவுகள் நாம் சாப்பிட முடியும் என்பதை பார்க்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய மனிதர்களை நாம் பார்க்கிறோம். இதே நேரத்தில் சில வேளைகளில் இந்த கடைசி பத்து பல நபர்கள் உணவு கொடுக்கக்கூடிய நேரத்தில் ஒரு கஞ்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தட்டில் நாலைந்து வெரைட்டியான சைடிஷ்கள். இப்ப இந்த சிறு பிள்ளைகளுக்கு இதை வைக்கக்கூடிய நேரத்தில் பிள்ளைகள் என்ன செய்வாங்க? பெரியவங்களே பல பேர் இது எல்லாவற்றையும் சுவைத்து பார்க்க வேண்டும் என்பதற்காக இதுல ஒரு கடி, இதுல ஒரு கடி, இதுல ஒரு கடி, அதுல ஒரு பாதி, இதுல ஒண்ணு கடிச்சிட்டு வச்சிட வேண்டியது. பின்பு கஞ்சியை மட்டும் குடிச்சிட்டு மகரிப் தொழுகைக்கு போயிட வேண்டியது. சுத்தம் செய்யக்கூடியவர்கள் வந்து பார்க்கக்கூடிய நேரத்தில் இப்ப அவர் என்ன செய்வாரு? யாரோ கடிச்சதை அவர் எப்படி சாப்பிடுவார்?
அப்ப அதை எடுத்து அப்படியே குப்பையில போடுங்க. எல்லாவற்றிலும் ஒவ்வொரு கடி கடிச்சிட்டு மீதி வைத்திருக்கக்கூடிய அந்த உணவு அப்படியே குப்பைக்கு தூக்கி போடக்கூடிய பலதரப்பட்ட நிகழ்வுகளை இந்த இருபத்தி ஒன்பது முப்பது நோன்புக்குள்ளாக எத்தனை எத்தனை வகைகளில் உணவு வீணடிக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான், நீங்கள் உண்ணுங்கள், பரகு பருகுங்கள், வலா துஸ்ரிஃபு, வீண் விரயம் செய்யாதீர்கள். இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், விரயம் செய்பவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிப்பது கிடையாது. இப்ப இந்த இடத்தில் பாருங்கள், அல்லாஹ் பேசுறான், ஃபல் யன்துரில் இன்சானு இலா துஆமி, மனிதன் அவனுடைய உணவின் பக்கம் உற்று நோக்கட்டும், அந்த உணவு அவனுக்கு எப்படி வந்தது. அன்னா சபபுனல் மா அசப்பா, முதலில் வானத்திலிருந்து நீரை நாம் கொட்டோ கொட்டு என்று கொட்ட வைத்தோம், மழை பொழிய வைத்தோம். பின்பு அது சும்ம ஷகக்னல் அர்ல ஷக்கா, பின்பு இந்த பூமியை எந்த எந்த வித்துக்களுக்காக எவ்வளவு பிளக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு நாம் பிளக்கச் செய்தோம். பின்பு ஃபஅம்பத்னா ஃபீஹா ஹப்பா, அதிலிருந்து வித்தாக தானியங்களாக நாம் முளைக்கச் செய்தோம். வஇனபம் வகல்பா, பின்பு திராட்சைகளையும் காய்கறிகளையும் அதன் மூலமாக நாம் முளைக்கச் செய்தோம். வஸைத்தூனம் வனஹ்லா, பேரிச்சங்களையும் பேரிச்ச மரங்களையும் ஒலிவ மரங்களையும் ஒலிவ மரங்களையும், அதாவது ஆலிவ் ஆயில், இதனுடைய விஷயத்தையும் நாம் கொண்டு வந்தோம். வஹதாஇக குல்பா, பின்பு அடர்த்தியான மரங்களை, தோட்டம் துறவுகளை இதை கொண்டு நாம் கொண்டு வந்தோம். வஃபாகிஹதம் வ அப்பா, இப்ப அல்லாஹு தாலா இந்த உணவு மனிதர்களுக்கு மாத்திரம் இல்லை என்பதையும் அல்லாஹ் இங்க நோட் பண்றான். வஃபாகிஹதம் வ அப்பா, உங்களுக்கான கனிவர்க்கங்களையும் வ அப்பா கால்நடைகளுக்கான தீவனங்களையும் நாம் கொண்டு வந்தோம். இதுல உணவு உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் உங்களை போன்று உயிர் வாழக்கூடிய எல்லா விதமான ஜீவராசிகளுக்கும் உணவை நாம் கொண்டு வந்துதான் இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா அடுத்த வசனத்துல இதை இன்னும் அடிச்சு பேசுறான். இதெல்லாம் ஏன் செய்தோம்? மதா அல்லக்கும் வலி அன்ஆமிக்கும், உங்களுக்கான உணவாகவும், வலி அன்ஆமிக்கும் உங்களுடைய கால்நடைகளுக்கான உணவாகவும் நாம் ஆக்கினோம். உங்களுக்கு எப்படி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உணவுகள் இருக்கிறதோ இதன் மூலம் இதே போன்று உங்களுடைய கால்நடைகளுக்கும் இதில் உணவு இருக்குது. அல்லாஹ் தஆலா என்ன சொல்ல வரா? விரயம் பண்ணாதீங்க, விரயம் செய்யாதீர்கள். நீங்கள் உங்களுக்கு தேவையான அரை கிலோ மட்டும் எடுத்தீங்கன்னா அடுத்த அரை கிலோ யாருக்கு போய் சேர வேண்டுமோ அது கரெக்டா போய் சேரும். நீங்கள் பேராசை பிடித்து ஒரு கிலோவை எடுத்துக்கொண்டு சாப்பிடுவதை போன்று கால் கிலோ கூட சாப்பிடாம முக்காவாசி வேஸ்ட் பண்றீங்க. இப்போ உணவு என்பது இங்கு உலகத்தில் பங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு எப்படி இருக்கிறதோ இதே போன்று வானில் பறக்கக்கூடிய பறவைகளுக்கும் தானியங்களில் உணவு இருக்கிறது.
இதே போன்ற விஷயங்கள் கால்நடைகளுக்கும் இதில் உணவு இருக்கிறது, பழ வகைகளிலும் அவைகளுக்கான உணவுகள் இருக்கிறது. எல்லோருக்கும் பங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொள்ளுங்கள், உங்களுக்கு போதுமானதை நீங்கள் விட்டுவிடுங்கள், அவைகள் அடுத்தடுத்தவர்களுக்காக இருக்கிறது என்ற இந்த படிநிலையை அல்லாஹு தாலா மிக தெளிவாக மிக அழகாக இந்த இடத்தில் சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இன்று வெரைட்டி ஆஃப் உணவுகள் நம்முடைய தட்டின் முன்னால் இருக்கிறது. அதனால் தான் உணவினுடைய மதிப்பும் மகிமையும் நமக்கு தெரியாமல் போய்விட்டது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் நாங்கள் வாழக்கூடிய நேரத்தில் இருட்டில் வாழ்ந்தோம், எங்களுடைய வீட்டில் விளக்கு இல்லை என்று உம்முல் முஃமினீன் என்று இவர்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் பின்னால் வந்த தாபிகள் கேட்கிறார்கள், ஒரு விளக்கு எரிக்கும் அளவிற்கு எண்ணெய் கூடவா உங்களுடைய வீட்டில் இல்லாமல் இருந்தது? அவ்வளோ ஏழ்மை நிலையிலையா இருந்தீங்க? ஒரு விளக்கை எரிச்சு வச்சுக்கிற அளவுக்கு எண்ணெய் இல்லையா உங்களுடைய வீட்டுல என்று அதை ஆச்சரியமாக அன்றே கேட்டிருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்ன பதில், நீங்கள் எரிப்பதை பற்றி கேட்கிறீர்கள், ஒரு விளக்கு எரிக்கும் அளவிற்கு எண்ணெய் எங்களிடத்தில் இருந்திருந்தால் அந்த எண்ணெயை வைத்து மூன்று நாட்கள் ரொட்டிக்கு தொட்டு சாப்பிட்டு இருப்போம். ஜைத்தூன் எண்ணெயை சொல்றாங்க. ஒரு விளக்கு எரிக்கும் அளவிற்கு எண்ணெய் மட்டும் எங்கள்கிட்ட இருந்திருந்தா அதை வச்சு மூன்று நாட்கள் ரொட்டிக்கு தொட்டு சாப்பிட்டு இருப்போம் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்ன பதிலை நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இதே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இன்னொரு ஹதீஸை அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே சென்று இருந்தார்கள். அந்த நேரத்தில் ஒரு தாய் இரண்டு குழந்தைகளை கூப்பிட்டு வந்து யாசகம் கேட்கிறார்கள். நபி அவர்களுக்கும் நபி அவர்களுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் இருந்த உணவு மூன்று பேரித்த பழம். இந்த மூன்று பேரித்த பழங்களை எடுத்து அந்த அம்மாவுக்கு சதகாவா கொடுத்துறாங்க. இப்ப இந்த தாய் இந்த குழந்தைக்கு ஒரு பேரித்த பழம், மடியில் வைத்திருக்கக்கூடிய குழந்தைக்கு ஒரு பேரித்த பழம் கொடுத்து விட்டு இன்னொரு பேரித்த பழத்தை தங்களுடைய கையில் வைத்திருக்கிறார்கள். இரண்டு பிள்ளைகளும் பசியால் சாப்பிட்டு விட்டு தன்னுடைய பேரித்த பழத்தை அந்த தாய் சாப்பிடும் போது இரண்டு குழந்தைகளும் அந்த பேரித்த பழத்தை கேட்கிறார்கள், எங்களுக்கு கொடுங்க, பசி தாங்கல, பசி சாப்பிட முடியல, எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு. இப்ப இந்த தாய் தனக்காக வைத்திருந்த அந்த ஒரு பேரித்த பழத்தை இரண்டாக பிச்சு இடுப்பில் வைத்திருந்த ஒரு குழந்தைக்கும் கீழே விட்டிருந்த இன்னொரு குழந்தைக்கும் பாதி பாதியாக கொடுத்து விட்டு அழைத்து சென்று விட்டார்கள். இது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கின்றாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததற்கு பின்னால் இந்த சம்பவத்தை சொல்றாங்க, இப்படி நடந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆயிஷாவே, சொர்க்கத்திற்குரிய பெண்மணிகளை நீர் பார்த்ததுண்டா?
சொல்லிட்டு சொல்றாங்க, சொர்க்கத்து பெண்மணியை நீர் பார்க்க வேண்டுமானால் இந்த தாயை பார்த்துக்கொள், இவங்க தான் சொர்க்கத்தினுடைய பெண்மணி என்று உலகத்தில் இருக்கும் போதே அந்த தாய்க்கு சுப செய்தி சொன்னதை ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, உணவு விஷயத்தில் மிகவும் பொடுபோக்கானவர்களாக மிகவும் பொடுபோக்கானவர்களாக நாம் இருக்கிறோம். இது விரயத்தின் மூலமாக அளவுக்கு அதிகமாக நாம் பராமுகமாக இருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு பருக்கைக்கும் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் நாம் பதில் சொல்லி ஆக வேண்டும் என்பதை நிச்சயமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் இந்த உணவு ரமலான் மாதத்தில் அளவுக்கு அதிகமாக வீணடிக்கப்படுகின்றது. சஹர் என்ற பெயரிலும் இஃப்தார் என்ற பெயரிலும் மிக அளவுக்கு அதிகமாக வீணடிக்கப்படுகின்றது. ஒரு நன்மையை செய்கின்றோம் என்ற அதே நேரத்தில் இன்னொரு பாவத்தையும் சேர்த்து சேர்த்து செய்து கொண்டிருக்கின்றோம். இதை பற்றி நிச்சயமாக அல்லாஹு தாலா கேள்வி எழுப்புவான், அதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். நம்மிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளாதாரம் நமக்கானது மாத்திரம் அல்ல, நம் புறத்திலிருந்து ஏழை எளியவர்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹு தாலா ஒருவரை பணக்காரராகவும் ஒருவரை ஏழையாகவும் அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கிறான். இந்த ஏழையினுடைய பொறுப்பு இந்த செல்வந்தராவார். இந்த செல்வந்தரின் மூலம் இந்த ஏழைக்கு சென்று சேர வேண்டியது கண்டிப்பாக சென்று சேர்ந்தாக வேண்டும் என்பதை அல்லாஹ் இப்படித்தான் இந்த உலகத்தை நிர்ணயித்து வைத்துள்ளான். எனவே செல்வம் தன்னிடத்தில் இருக்கிறது என்பதனுடைய அடையாளமாக, செல்வம் எங்களிடத்தில் உணவு இருக்கிறது என்பதனுடைய அடையாளமாக விரயம் செய்வதோ, விரயத்தை காட்டுவதோ, அதை ஆணவம் கொள்வதோ, விருந்து உபசரிப்பு என்ற பேரில் வீணடிப்பதோ, விரயம் செய்வதோ, இது கண்டிப்பாக நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் கேள்வி கேள்வி எழுப்பப்படும். எனவே ரமலான் மாதத்தில் அது நன்மைக்கான மாதம். உணவு எத்தனை வகையில் சமைத்தோம், உணவு எப்படி நம் தட்டுக்கு முன்னால் வந்தது, எத்தனை வகையான உணவு நமக்கு முன்னால் இருக்கிறது, கஞ்சி வெறும் கஞ்சியா அல்லது இறைச்சி போட்ட கஞ்சியா, கஞ்சி தண்ணியாக இருக்கிறதா அல்லது கட்டியாக இருக்கிறதா, இந்த பேச்சுக்களை எல்லாம் ஓரமாக வைத்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவு பிடித்தால் சாப்பிடுவார்கள், பிடிக்காவிட்டால் விட்டு விடுவார்கள், ஒருபோதும் அதை குறை கூற மாட்டார்கள். ஒவ்வொரு நோன்பிலும் நாம் வெரைட்டி ஆஃப் அமல்களை என்ன செய்தோம்? சாதாரண நாளில் நாம் லுஹா தொழாமல் இருந்தோம், நோன்பு வைத்துக் கொண்டு லுஹா தொழுதோமா? சாதாரண நாட்களில் ஃபர்லை மட்டும் தொழுதோம், சுன்னத் தொழாமல் இருந்தோம், நோன்பு காலங்களில் சுன்னத்தையும் சேர்த்து தொழுதோமா? சாதாரண காலங்களில் சலாம் கொடுத்தவுடன் பள்ளியை விட்டு சென்றோம், திக்ர் செய்ததில்லை. ரமலானில் அமர்ந்து ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்பும் திக்ர் செய்து விட்டு சென்றோமா? சாதாரண நாட்களில் குர்ஆன் ஓதாமல் இருந்தோம், குறைந்தபட்சம் ரமலானிலாவது இந்த ரமலானில் நான் குர்ஆனை மூன்று குர்ஆன், நான்கு குர்ஆன், பத்து குர்ஆன், குறைந்தபட்சம் ஒரு குர்ஆனை ஓதி முடித்தே தீருவேன் என்று நாம் குர்ஆனை ஓதினோமா? சாதாரண நாட்களில் குர்ஆனுக்கான தர்ஜுமாவை நாம் படித்ததில்லை. ரமலானில் அமர்ந்து இந்த இந்த வசனங்களுக்கு எந்தெந்த ஆயத்துக்கு அல்லாஹு தாலா என்ன பொருளை கொடுத்திருக்கின்றான், குறைந்தபட்சம் நாம் எந்த சூறாக்களை மனனம் செய்திருக்கிறோமோ இந்த சூறாக்களுடைய பொருளை இனியாவது நாம் விளங்கி ஓத வேண்டும் என்று அதனுடைய தர்ஜுமாவை படித்தோமா? வெரைட்டி ஆஃப் அமல்களில் நாம் எப்படி குறை வைத்திருக்கிறோம் என்பதை பார்த்து அதை சரி செய்வதற்கான மாதமாக ரமலானை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டுமே தவிர உணவு விஷயங்களில் நம்முடைய சிந்தனைகளை கொண்டு சென்று இந்த ரமலானுடைய வீணடிக்கக்கூடிய விஷயத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கட்டும். எனவே ரமலானுக்கு முன்னால் நாம் கவனம் செலுத்தக்கூடிய மிக முக்கியமான விஷயம் மிக முக்கியமான விஷயம் உணவில் வீணடிப்பதிலிருந்து, உணவு விரயம் செய்யப்படுவதிலிருந்து நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு இந்த விஷயத்தில் கேள்விகளை கேட்பான் என்ற அச்சம் கண்டிப்பாக நமக்கு இருக்க வேண்டும். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.